Friday. Today's Gospel. So they are no longer two, but one flesh. Mark chapter 10, verse 1 to 12. Marriage is a sacrament that involves two persons, a man and a woman, and the two become one. Jesus talks about marriage and how married people should think and act as one, not as individuals. The true test of marriage is that the couple does everything together and remains open to each other through communication. The couple enjoys each other so much that they don't need to add anything to the glue that holds their relationship. Love does not consist of gazing at each other, but in looking outward together in the same direction. Antoine de Saint-Exupéry.
உன் கையில் என்னை நீ பொறித்தாய், பெயர் சொல்லி அன்பாய் என்னை அழைத்தாய். உன் கையில் என்னை நீ பொறித்தாய், பெயர் சொல்லி அன்பாய் என்னை அழைத்தாய்.
ஏன் என்னை நீ தெரிந்தாய், என் வாழ்வில் ஏன் நுழைந்தாய்?
உன் மாறாத அன்பில் மகிழ்வொன்று கண்டேன், தாய் உறவொன்று தேடும்
பிள்ளை போல் நின்றேன், உன்னோடு நான்
வாழுவேன். ஒருபோதும் உன்னை பிரியா நிலையான உறவொன்று வேண்டும். என்
உடல் கூட எரிந்தாலும் உன்னால் நான் சொல்ல வேண்டும். எல்லாம் வல்ல இறைவா, நாங்கள் என்றும் நேரியவற்றை எங்கள் உள்ளத்தில் இருத்தி சிந்திக்க உம்மை வேண்டுகிறோம். இதனால் உமக்கு வந்தவற்றையே சொல்லாலும் செயலாலும் நிறைவேற்ற எங்களுக்கு அருள்வீராக. உம்மோடு பரிசுத்தாவின் ஐக்கியத்தில் இறைவனாக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்ய எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
சீராக்கின் ஞான நூலிலிருந்து வாசகம். இன்சொல் நண்பர் தொகையை பெருக்கும், பண்பான பேச்சு உன் மதிப்பை உயர்த்தும். அனைவரோடும் நட்புடன் பழகு, ஆனால் ஆயிரத்தில் ஒருவரே உனக்கு ஆலோசகராய் இருக்கட்டும். ஆய்ந்து நட்புக்கொள். நம்பிக்கைக்குரிய நண்பர்கள் பாதுகாப்பான புகலிடம் போன்றவர்கள். இத்தகைய நண்பர்களை கண்டவர்கள் புதையலை கண்டவரை போன்றவர்கள். நம்பிக்கைக்குரிய நண்பர்களுக்கு ஈடான செல்வம் எதுவும் இல்லை. அவர்களது தகைமைக்கு அளவுகோல் இல்லை. ஆண்டவருக்கு அஞ்சுவோரே இத்தகைய நண்பர்களை கண்டடைவர். அவர்களை அடுத்தவர்களும் அவர்களைப் போலவே இருப்பார்கள். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
உமது கட்டளைகள் காட்டும் வழியில் என்னை செலுத்தும் ஆண்டவரே.
ஆண்டவரே, எனக்கு உம் விதிமுறைகளை கற்பித்தருளும். உம் விதிமுறைகளில் நான் மகிழ்ச்சியுறுகிறேன். உம் வாக்குகளை நான் மறக்கவே மாட்டேன். உம் திருச்சட்டத்தில் வியப்பானவற்றை நான் கண்டுணருமாறு என் கண்களை திறந்தருளும். உம் நியமங்கள் காட்டும் வழியை என்றும் உணர்த்தியருளும். உம் திருச்சட்டத்தின்படி நடக்க எனக்கு மெய்யுணர்வு தாரும். அதை நான் முழு உள்ளத்தோடு கடைபிடிப்பேன். உம் கட்டளை காட்டும் நெறியில் என்னை நடத்தும், ஏனெனில் அதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவரே, உமது வார்த்தையே உண்மை. உண்மையினால் எங்களை உமக்கு அர்ப்பணமாக்கியருளும். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு புறப்பட்டு யூதேயா பகுதிகளுக்கும் யோர்தான் அக்கறை பகுதிகளுக்கும் வந்தார். மீண்டும் மக்கள் அவரிடம் வந்து கூடினர். அவரும் வழக்கம் போல் மீண்டும் அவர்களுக்கு கற்பித்தார். பரிசேயர் அவரை அணுகி, கணவன் தன் மனைவியை விலக்கி விடுவது முறையா என்று கேட்டு அவரை சோதித்தனர். அவர் அவரிடம் மறுமொழியாக, மோசே உங்களுக்கு இட்ட கட்டளை என்ன என்று கேட்டார். அவர்கள், மோசே மணவிலக்கு சான்றிதழ் எழுதி அவரை விலக்கிவிடலாம் என்று அனுமதி அளித்துள்ளார் என்று கூறினார்கள். அதற்கு இயேசு அவர்களிடம், உங்கள் கடின உள்ளத்தின் பொருட்டே அவர் இக்கட்டளையை எழுதி வைத்தார். படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பார்.
இருவரும் ஒரே உடலாயிருப்பர். இனி அவர்கள் இருவர் அல்ல, ஒரே உடல். எனவே கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும் என்றார். பின்னர் வீட்டில் இதை பற்றி மீண்டும் சீடர் அவரை கேட்டனர். இயேசு அவர்களை நோக்கி, தன் மனைவியை விலக்கிவிட்டு வேறொரு பெண்ணை மணப்பவன் எவனும் அவருக்கு எதிராக விபச்சாரம் செய்கிறான். தன் கணவரை விலக்கிவிட்டு வேறொருவரை மணக்கும் எவளும் விபச்சாரம் செய்கிறாள் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
What God has united, human beings must not divide. கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, I am who I am. God was not just giving a name, but God was making a promise. God said, I will always be there for you, no matter what happens. நாமே இருக்கிறவர். கடவுள் ஒரு பெயரை கொடுக்கவில்லை, கடவுள் ஒரு உறுதிமொழியை அளித்தார். அது என்ன நேர்ந்தாலும் என்றும் நான் உன்னோடு இருப்பேன் என்று கடவுள் கூறியது போல் உள்ளது. அதுதான் இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற நற்செய்தியினுடைய சாரம். இந்த நாளிலே இந்த கருத்து நம் உள் மனத்தின் ஆழத்திலே பதிய வேண்டும். அதை வாழ்வாக்கமும் வேண்டும். வெறுமனே வார்த்தைகள் காதில் கேட்கிறோம், உணர்கிறோம் அல்லது புரிந்து கொள்கிறோம், அது போதாது. அத்தோடு நின்று விடக்கூடாது. இன்னும் ஆழமாக சென்று அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? எது ஒன்று ஐடியல், இன்னொன்று பிராக்டிக்கல். டிவி ப்ரோக்ராமில் இந்த வாலிப பிள்ளைகள்கிட்ட கேட்டாங்க, உங்களுக்கு எப்படி மாப்பிள்ளை அமையணும்னு. ஒரு பொண்ணு என்ன சொல்லி தெரியுமா? அது வீடியோவில் வைரலாக பரவியது. என் மாப்பிள்ளை வந்து ஹெலிகாப்டரில் வந்து இறங்கணுமா. இதெல்லாம் இந்த உட்டோப்பியன் ஐடியாஸ்ன்னு சொல்லுவாங்க. யதார்த்தம் என்ன? யதார்த்தத்தில் வாழ வேண்டும். ஆக யதார்த்தம் என்ன? ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், அஞ்சாதே, கவலைப்படாதே, என்றும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற வார்த்தைகள். ஆகவே அத்தகைய ஒரு இந்த குடும்பத்தின் உறவை பற்றி தான் நற்செய்தி. The program of utilitarianism, individualistic understanding of freedom, a freedom without responsibilities, is the opposite of love, even as an expression of human civilization considered as a whole. தனியொரு புரிதலின் சுதந்திரம் பொறுப்பற்ற சுதந்திரம்.
இதை சார்ந்த பொருள் பயன்பாடு அன்புக்கு ஒட்டுமொத்த நாகரிகத்தின் வெளிப்பாட்டுக்கு எதிரானது. எல்லாம் தனித்தனி, நான் தனி நீ தனி. வேணா பழமொழி வேற சொல்லி காட்டிக்குவோம். தாயும் பிள்ளையும் ஒன்றானாலும் வாயும் வயிறு வேற. அங்கே என்ன சொல்லுவாங்க? நான் சம்பாதிக்கிறேன், என் காசு தனியாக பேங்க் அக்கௌண்ட்டில், நீ சம்பாதிக்கிற உன் காசு தனியாக பேங்க் அக்கௌண்ட்டில். அப்போ என்னத்துக்கு அவங்க குடும்பமாக இருக்கணும்? துவக்கத்திலேயே இந்த ஒரு தனித்தன்மை இருக்கும். அது அல்ல, இரண்டு மனங்களும் இணைவதுதான் திருமணம். ரெண்டு பேரும் இணைந்து ஒத்து போக வேண்டும். அவை நான் தனியாக இருப்பேன், நீ தனியாக இரு. அதே போல சில பழக்க வழக்கங்கள், வெளிநாட்டு பழக்க வழக்கங்கள், இண்டிவிஜுவலிஸ்டிக். நான் தனி, என் ரூம் தனி, உன் ரூம் தனி, என் ரூம்குள்ளார நீ வராத, உன் ரூம்குள்ளார நான் வரமாட்டேன், என் ஃபோனை நீ பார்க்காத, உன் ஃபோனை நான் பார்க்க மாட்டேன். இல்லை, ரெண்டு பேருக்கும் எந்த விதமான ரகசியமோ மறைவோ இருத்தலாகாது கணவன் மனைவி. அதே போலதான் பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும். பெற்றோர்கள் பிள்ளைகளை முழுமையாக தெரிந்து வைத்திருத்தல் வேண்டும். பிள்ளைகளும் பெற்றோரிடம் சொல்ல வேண்டும், யார் உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் என்று தெரிந்திருக்க வேண்டும் பெற்றோர்களுக்கு. இந்த தனியான சுதந்திரம் என்பது மிக மிக பாதுகாப்பற்றது. தாய் தந்தை அல்லது உன்னுடைய பள்ளிக்கூடத்தில் இருக்கிற பெரியவர்கள், ஆசிரியர்கள், அல்லது ஆலயத்தில் இருக்கக்கூடிய குருமார்கள், அல்லது யாரெல்லாம் வழி நடத்துகிறார்களோ இவர்களுடைய வழிகாட்டுதலிலே நீ இருக்கிறாயா? பெரியவங்க யாராவது சொன்னா கேட்டுக்கொள்ள வேண்டும். நக்கலா வேற சொல்லிட்டு போவோம், பெருசு உன் வேலையை பார்த்துட்டு போ, எனக்கு தெரியும். அவங்களுக்கு ஏன்டா சொன்னோன்னு ஆகிடும். ஆகவே நிறைய பேர் முன் வர மாட்டாங்க. என்னத்துக்கு சொல்லி நம்ம மதிப்பை இழப்பானேன், அது எக்கடாதுக்கிட்டு போட்டோம் அப்படின்னு போகிறது தான் விட்டேத்தியான குணம். தனி மனித சுதந்திரம் இருக்குதான், அதை வரைமுறைக்கு உட்படுத்து. Love is silence when your words would hurt. Love is patience when your neighbors curt. Love is deafness when the scandal flows. Love is promptness when the need is seen. Love is courage when life is mean. உனது வார்த்தைகள் புண்படுத்துமானால் அமைதி காரு. உன் வார்த்தைகள் உன் அயலானை வருத்தினால் பொறுமை காடு. உனது வார்த்தைகள் வதந்திகளாக உலாவுகையில் கேளாமை. Give a deaf ear.
வதந்திகள் வந்து கொண்டே இருக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. கருப்பா வாந்தி எடுத்தது காக்காயா வாந்தி எடுத்தான்னு போயிடும். வதந்திகள் உலாகையில் கேளாமை. பிறர் துன்பங்களை நினைவு கூறுதல். பிறருடைய துன்பங்களுக்கு நீர் உட்பட வேண்டும், இறங்க வேண்டும், எனக்கு என்னத்துக்கு வம்பு என்று இருத்தலாகாது. விட்டேத்தியாக. கடமை அழைக்கையில் உடனே செய்தல். என்னுடைய கடமையை செய்ய வேண்டும். கடமை, டியூட்டி ஃபர்ஸ்ட். இது நன்றாக ஆழமாக நாமும் சரி நம் பிள்ளைகளும் சரி இதை நன்றாக அவர்கள் மனத்தில் பதியுங்கள். Duty first. உன்னுடைய டியூட்டி என்ன? உன்னுடைய கடமை என்ன? நீ எதற்காக இந்த பணியில் இருக்கிறாய்? நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? நீ படித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளையா பள்ளிக்கூடத்தில் முதலில் உன்னுடைய பள்ளி பாடங்கள், உன்னுடைய ஹாபிஸ், உன்னுடைய விருப்பு வெறுப்புகள் இதெல்லாம் அடுத்து. இல்லை பிக்னிக், டூர், அவுட்டிங் அடுத்து. எனக்கு ஒரு பிள்ளை தெரியும், ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. 10th படிச்சுட்டு இருக்கும்போது நம்ம எல்லாம் போகிறோம் வா, நான் வரலப்பா. ஏமா? எனக்கு பரீட்சை இருக்குது, நான் படிக்கணும். அதான் டியூட்டி ஃபர்ஸ்ட். அப்பா அம்மா போகிறாங்க, ஃபாதரும் வராரு, ஒரு 3 நாள் அவுட்டிங் போயிட்டு வரலாம், ஜாலியாக சுற்றலாம். நோ, எனக்கு படிப்பு முக்கியம். இப்படி பிள்ளைகளுடைய அந்த கட்டுப்பாடு இருந்தால் யாரும் வற்புறுத்த வேண்டிய தேவையே இல்லை. இந்த தனி மனித சுதந்திரத்தை அவர் எப்படி நல்ல விதமாக பயன்படுத்தினாள். கடமை அழைக்கையில் உடனே செய்தல். வேதனைகள் மத்தியில் துணிவு, இது நமக்கு வேணும். கஷ்டப்படும் போது இடிந்து உட்கார்ந்துருவோம், ஐயோ இப்படி ஆகிப்போச்சே, எனக்குன்னு தான் இப்படி நடக்கணுமா அப்படின்னு கடவுள்கிட்ட வேற முறையிடுவோம். கவலைப்படாதே, துணிவாக இரு. இவைகளெல்லாம் இவள் மத்தியில் ஆண்டவர் இருக்கிறார். எப்படி அந்த காற்றடிக்கும் பொழுது அந்த அப்போஸ்தலர் எல்லாம் பயந்து நடுங்கினாங்க, ஆண்டவரே சாகிறோம், நீ தூங்கிட்டு இருக்கிறீங்க. கடவுள் நம் மத்தியில் இருக்கிறார். வேதனை மத்தியில் துணிவு. It is not a plane until it flies. It is not a ship until it sails. It is not a horn until it sounds. It is not love until it is given away. பறக்காத வரை அது விமானம் அல்ல, கடலில் பயணிக்காத வரை அது கப்பல் அல்ல, ஒலி எழுப்பாத வரை அது ஒலிப்பான் அல்ல, கொடுக்கப்படாத வரை அது அன்பல்ல. அன்பு என்பது கொடுக்கப்பட வேண்டும். கிவ். திருமண ஓலை எழுதும் பொழுது 8வது கேள்வி இருக்கும், திருமணத்தின் நோக்கம் என்ன? அவங்க மேலே எங்களையும் பார்ப்பாங்க, என்னத்தான் எழுதுறது, என்ன இது ஒரு கேள்வி? திருமணம் செஞ்சுக்க போகிறோம், எல்லாரையும் போகிறோம், வளர்ந்து வாழ போகிறோம், பிள்ளை குட்டிகளை பெற்று வளர்க்க போகிறோம், இதை ஒரு நோக்கம் என்னன்னு கேட்டுருக்குறாங்களே என்ன? அந்த கேள்விகளுக்கு அடுத்தே இதற்கு பதில் எழுதல். மணமக்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு, ஒருவருக்கொருவர் அன்பு செய்து, ஒருவருக்கொருவர் தங்களையே கையளித்து குழந்தைகளை பெற்று வளர்த்தல்.
இந்த 5 பாயிண்ட்டும் முக்கியம். அதுதான் திருமணத்தின் நோக்கம். ஆகவே வீட்டில் வந்து அம்மா தனியாக இருக்கிறாங்க, ஆகவே உதவி செய்கிறதுக்கு, சாம்பார் வைக்கிறதுக்கு, குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு பொண்ணு தேவை, ஆகவே கல்யாணம் பண்ணுறேன், அதுவா? இல்லை, இருக்கலாம் உதவி செய்தல். அது உண்மையான திருமணத்தினுடைய ஆழ்ந்த நோக்கம் அல்ல. ஒருவர் ஒருவர் தங்களை கொடுத்தல் தான் திருமணம், திருமண உறவு. இந்த உறவுன்னு சொல்லும் பொழுது நம்மோடு வரக்கூடியது நம்முடைய பிறப்பால் வருகின்ற உறவு, நம் தாய் தந்தை, நம்மோடு கூட பிறந்தவர்கள் முதல் வட்டம். அடுத்த வட்டம் இருக்குது பாருங்க, அது மிக மிக முக்கியம், அதுவும் முக்கியமானது. நட்புறவும் இந்த மணம் முடித்தலினால் வரக்கூடிய கணவன் மனைவி உறவும். ஆக நட்புறவு, நல்ல நண்பர்கள் இருந்தால் நீ ஆசீர்வதிக்கப்பட்டவராயிருக்கிறாய். அதே போன்று அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருந்தால் கணவனும் மனைவியும் இணைந்து வாழ்தல், இந்த உறவானது ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். இந்த உறவை தான் ஆண்டவர் முக்கியப்படுத்துகிறாரே தவிர சட்டம் அல்ல. என்னை நற்செய்தியில இயேசுவை சோதிப்பாங்க, சட்டம் என்ன சொல்லுது, நீங்க என்ன சொல்றீங்க? சட்டத்தை அப்படி தள்ளி வை. சட்டத்தினுடைய உள்நோக்கம் என்ன, அதைத்தான் ஆண்டவர் அடிக்க வலியுறுத்துவார். சட்டத்தினுடைய உள்நோக்கம் அவர்கள் சேர்ந்து வாழ வேண்டும், அதுதான் சட்டமே தவிர பிரிக்க வேண்டும் என்பது சட்டம் அல்ல. பிறகு இப்படிப்பட்ட ஒரு நிலை வருமானால் அதற்கு ஒரு வழிமுறை தான் சட்டம். இப்ப கல்யாணம் வந்து ஜே ஜே ஜேன்னு செய்கிறாங்க, கோலாகலமாக செய்கிறாங்க. அது நடுவில் பிணக்கு வருது, பிரிஞ்சு போனோடனே அங்கே போய் நம்முடைய எக்லேசியாஸ்டிக்கல் மேட்ரிமோனியல் கோர்ட் இருக்கிறது, அங்கே போய் அதை சரி செய்து கொள்ள வேண்டும். அதற்கு வேண்டிய காரியங்கள் எல்லாம் செய்ய வேண்டும். சுலபம் அல்ல. பல முறை அழைக்கப்படுவார்கள், இரண்டு பக்கமும் சாட்சிகள் அழைக்கப்படுவார்கள், பங்கு தந்தையிடமிருந்து ஒப்புதல் வாங்குவார்கள். இவைகளெல்லாம் பார்த்த பிறகுதான் அதற்குரிய வழிவகைகளை செய்கிறதுக்கு 2-3 வருஷம் ஆயிடும். அதன் பிறகு அது வேறொரு மேற்றாசனத்துக்கு அனுப்பப்படும். இவங்க எப்படி அதை செஞ்சிருக்கிறாங்க, இந்த ஃபைண்டிங்ஸ் எல்லாம் சரியாக கடைபிடிச்சிருக்கிறார்களா, இல்லை தாமஸ் சாமியார் சொந்தக்காரரு ஆகவே சரி சல்தாக அப்படின்னு கையெழுத்து போட்டாரா, அந்த மாதிரி பார்ப்பாங்க. இது ஏதாவது விதிமுறைகள் மீறப்பட்டு இருக்கின்றனவா, கடைபிடிக்காமல் இருக்கிறதா, எல்லாம் உற்று நோக்குவாங்க. வேற மேட்ராசனம் யார் எவருன்னு தெரியாது. சரி என்று சொன்னால் பிறகு போப்பாண்டவருக்கு அனுப்பப்படும். போப்பாண்டவருடைய அந்த கமிஷன் ஒன்று இருக்குது, அங்கே ஒரு வாரியம், அவர்களும் சரி பார்த்து பிறகுதான் இந்த நலிட்டி என்ற ஒரு ஆணையை கொடுப்பார்கள். Not a divorce. நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க, it is not a divorce, திருமணம் இல்லை. ஆகவே இந்த பந்தத்திலிருந்து அவர்கள் விடுவிக்கப்படுகிறார்கள். மறுமணம் செய்து கொள்வதற்கு அவர்களுக்கு வாய்ப்பு உண்டு.
திருச்சபையினுடைய சட்டம் தெளிவு. எப்பொழுது இந்த சட்டம் வருகிறது? இந்த உறவு முறைகள் இறுகி போனால், உறவு முறைகள் உடைந்து போனால் மறுபடியும் என்ன செய்வது என்பதற்கு திருச்சபை காட்டுகிற வழிமுறைகள் சட்டங்கள். ஆகவே இந்த சட்டங்கள் தான் வாழ்வு அல்ல, சட்டங்களுக்கு மேலாக இருக்கக்கூடிய அன்புறவு. Prefer her to all your friends and even to the children she has borne you, and let these be loved by you for her sake. Learn the fear of God, and all the rest will flow as from a spring, and your house will be filled with countless blessings. And John Chrysostom. மனைவியை எப்படி நேசிக்க வேண்டுமா? மற்ற நண்பர்களை விட அவள் உனக்கு பெற்ற குழந்தைகளுக்கு மேலாக அவளை தேர்ந்தெடு. அவளுக்காக இவர்களை அன்பு செய். இறைவனுக்கு பயப்படுதலை கற்றுக்கொள். மற்றது அனைத்தும் ஒரு நீரூற்றை போல பொங்கும். உனது வீடு எண்ணிலடங்கா ஆசீரால் நிரப்பப்படும். ஜெபம். முழந்தாள் இருப்போம். Lord Jesus Christ, your call to holiness extends to all in every state of life. Sanctify our lives as married couples and as singles, that we may live as men and women who are consecrated to you. ஆண்டவராய் இயேசுவே, வாழ்வில் எல்லா நிலையினருக்கும் புனிதத்துக்குமான அழைப்பை நீர் விடுக்கிறீர். உமக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மக்களாக தனித்தும் தம்பதியராகவும் வாழ எங்கள் வாழ்வை தூய்மைப்படுத்தும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
குறையாத அன்பு கடல் போல வந்து நிறைவாக என்னில் அலை மோதுதே. அந்த அலை மீதில் இயேசு அசைந்தாடி வரவே பல கோடி கீதம் உருவாகுதே. கண்மூடி இரவில் நான் தூங்கும் போது கண்ணான இயேசு என்னை காக்கின்றார். கண்மூடி இரவில் நான் தூங்கும் போது கண்ணான இயேசு என்னை காக்கின்றார். உன்னை எண்ணாத என்னை என்னாலும் எண்ணி மண் மீது வாழ வழி செய்கின்றாய். ஆ ஆ ஆ ஆ, நான் மண் மீது வாழ வழி செய்கின்றாய்.
ஜெபிப்போமாக. எல்லாம் வல்ல இறைவா, இம்மறை நிகழ்வின் வழியாக கிறிஸ்துவனுடைய மீட்பின் பிணையை பெற்றுக்கொண்டுள்ளோம். இதன் பயனாக நாங்கள் அவருடைய மீட்பின் பயனை துய்த்துணர அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.